நடந்து முடிஞ்ச குரூப் டூ டூ ஏ எக்ஸாம்ல நமக்கு திருக்குறள் கொடுத்து அதுல மிகுதி என்னும் பொருளை உணர்த்தும் சொல் எதுன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. இந்த கொஸ்டினுடைய ஆன்சர் என்ன அப்படிங்கறதா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதல்ல அந்த திருக்குறள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறுவும் புலிதா குரின். இந்த குறளுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒரு யானை உடல் அளவுல ரொம்ப பெருசா இருக்கும், அதுக்கு கூர்மையான இரண்டு தந்தங்களும் இருக்கு. அப்படிப்பட்ட வலிமை மிக்க யானையே ஒரு ஊக்கமுடன் இருக்கக்கூடிய புலி வந்து தாக்கினால் பயந்து ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த குறளுடைய பொருள். இதோடைய சொற்பொருள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? பரியது அப்படின்னா பெரிய உடம்பை கொண்டது அப்படின்னு அர்த்தம். அடுத்து கூர் அப்படிங்கிறதுக்கு மிகுதி, கூர்மையான அப்படின்னு பொருள். கோட்டை அப்படிங்கிறதுக்கு மகிழ்ச்சி, கோட்டை அப்படின்னு பொருள். அந்த வகையில இந்த கொஸ்டினுடைய ஆன்சர் என்ன அப்படின்னா கூர், ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். இந்த கொஸ்டினுக்கு நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணிருந்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. நீங்க யானையை போல தன்னோட வலிமை என்னன்னே தெரியாம இருக்க போறீங்களா, இல்ல நம்ம தளபதி நடிச்ச விஜய் பட புலி போல இருக்க போறீங்களான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.